ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? ஒலிம்பிக் போட்டிக்காக நாளை இருபத்தி ஆறாம் தேதி உலகத்தையே பிரான்ஸ் நாடு வரவேற்க இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாடு நடத்தும் மூணாவது ஒலிம்பிக் போட்டி இதுவாகும். இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் நடத்தியிருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியை ஒரே நகரில் மூணாவது முறையாக நடத்தும் பெருமையை பாரிஸ் பெற உள்ளது. இதற்கு முன்பு இதுபோல லண்டன் நகரில் மூன்று முறை ஒலிம்பிக் போட்டியை இங்கிலாந்து நடத்தியிருக்கிறது. தற்போது பாரிஸ் நகரம் அந்த வரலாற்றை சமன் செய்கிறது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? முதன் முதலில் கிமு எட்டாம் நூற்றாண்டில் ஏதென்ஸில் ஒலிம்பியா என்ற இடத்தில்தான் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் பின்னர் தொடர்ச்சியாக போட்டிகள் நடக்கவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் மீண்டும் அதே ஏதென்ஸ் நகரில் முதல் முதலாக நவீன ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் ஒலிம்பிக்கின் முப்பத்தி மூணாவது போட்டி பாரிஸ் நகரில் நாளை தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரை பத்தொம்போது நாட்கள் நடக்கிறது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு விளையாட்டுகளில் தங்க பதக்கங்களுக்காக போட்டிகள் நடக்கிறது. இருநூற்றி ஆறு நாடுகள் பங்கு பெறும் இந்த போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் களம் இறங்குகிறார்கள். உடல் ஊனமுற்றோருக்கான இருபது ரெண்டாவது பாரா ஒலிம்பிக் போட்டியும் இந்த போட்டிகளோடு நடக்கிறது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை காண ஒரு கோடியே ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் டெலிவிஷனிலும் பத்திரிகைகள் வாயிலாகவும் இந்த ஒலிம்பிக் போட்டியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை பல கோடிகளை தாண்டும். இந்த ஒலிம்பிக் போட்டி வித்தியாசமானது. வழக்கமாக தொடக்க விழா மைதானத்தில் தான் நடக்கும். இந்த முறை பாரிஸ் நகருக்கு வெளியே சென் நதியில் தொடக்க விழா நடக்க இருக்கிறது. பிரம்மாண்டமாக ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு படகுகள் அணி வகுப்பு நடக்குகிறது. இந்த அணிவகுப்பில் ஒவ்வொரு நாடுகளையும் சேர்ந்த வீரர்கள் படகுகளில் தங்கள் தேசிய கொடியுடன் நின்று கலந்து கொள்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? இந்திய வீராங்கனைகள் சேலை கட்டி உலகின் கவனத்தை ஈர்க்க இருக்கிறார்கள். கடந்த முறை நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஏழு பதக்கங்களை பெற்று புதிய கணக்கை தொடங்கி இருந்தது. இந்த முறை இரட்டை இலக்கத்தில் பதக்கங்களை குவிக்க இந்திய வீரர்களும் வீராங்கனைகளும் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு உள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மொத்தம் நூற்றி பதினேழு இந்திய வீரர்கள், அதாவது எழுபது ஆண்களும் நாற்பத்தி ஏழு பெண்களும் கலந்து கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த பிரதமர் நரேந்திர மோடி முயற்சி மேற்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்தியாவின் பதக்க பட்டியல் மிக முக்கியமாக உற்று நோக்கப்படுகிறது.
ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? இந்த போட்டியின் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், பாதுகாப்பு பணிக்காக, அதாவது வெடிகுண்டை கண்டுபிடிக்கும் திறன் கொண்ட பல்வேறு மத்திய ஆயுத போலீஸ் படையைச் சேர்ந்த பத்து மோப்ப நாய்களும் பதினேழு பயிற்சியாளர்களும் வரவழைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் இதுபோன்ற பணிகளில் இந்த நாய்கள் ஈடுபட்ட பாங்குதான் இப்போது ஒலிம்பிக் போட்டிக்கும் வரவழைப்பதற்கு காரணமாக அமைந்தது. மொத்தத்தில் இந்த ஒலிம்பிக் போட்டி இந்தியாவுக்கு புகழை தேடி தரும் போட்டியாக எதிர்பார்க்கலாம்.